கன்னியாகுமரி மாவட்டத்தில் சொகுசுகார்களை வாடகைக்கு எடுத்து திருட்டுத்தனமாக விற்பனை செய்த கும்பலை கைது செய்த போலீஸ். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல பகுதிகளில் டிராவல்ஸ் தொழில் நடைபெற்று வருகிறது. இவர்களிடம் சில கும்பல்கள் சொகுசுகார்களை வாடகைக்கு எடுத்துவிட்டு குறிப்பிட்ட நாட்களில் திரும்பி கொடுக்காமல் அந்த காரினை விற்று மோசடி செய்துவருவதாக மாவட்ட காவல்துறைக்கு புகார்கள் வந்தவண்ணம் இருந்தது. வெள்ளமடம் சிவ்ஞானபுரம் அம்மன்கோவில் தெரு பகுதியை சார்ந்த வின்சென்ட் என்பவரின் மகன் வினிஷ் சில சொகுசுகார்களை வாடகைக்கு விடும் தொழில் செய்துவருகிறார். தோவாளை தேவர்நகர் பகுதியை சார்ந்த நாராயணமூர்த்தி என்பவரின் மகன் வீரலட்சுமணன் மற்றும் ஏர்வாடி சிவன்கோவில் தெருவை சார்ந்த சிவா மற்றும் ஏர்வாடி எல் என் எஸ் புரம் பகுதியை சார்ந்த சாமித்துரை என்பவரின் மகன் ஜெகன் ஆகியோர்கள் வினிஷ் வைத்திருக்கும் சொகுசுகார்களை அடிக்கடி வாடகைக்கு எடுத்துச் செல்வதும் குறித்த நேரத்தில் கார்களை விடுவதுடன் சரியான வாடகையையும் கொடுத்து வந்தனர். இதனால் இவர்களுக்கும் வினிஷ்சிக்கும் நல்ல பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வீரலட்சுமணன், சிவா மற்றும் ஜெகன் ஆகிய மூன்று பேரும் வினிஷிடம் சென்று தனக்கு ஒரு இனோவா கார் மற்றும் சைலோ கார் ஒருவாரத்திற்கு வாடகைக்கு வேண்டும் என கேட்டுள்ளனர். இரண்டு கார்களையும் எடுத்துச் சென்ற அவர்கள் குறிப்பிட்ட தேதியில் கார்களை கொண்டுவராததால் சந்தேகமடைந்த வினிஷ், வீரலட்சுமணன் மற்றும் சிவா, ஜெகன் ஆகியோர்களின் செல்போன் நம்பரில் தொடர்புகொண்டபொழுது மூன்று பேரின் செல்போன்கள் ஸ்விட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதுபோன்று குலசேகரம்புதூர் லட்சுமிபுரம் காலனியைச் சார்ந்த மோகன் என்பவரிடமும் இரண்டு டாட்டா சுமோகார்களையும் இதுபோன்று வாடகைக்கு எடுத்து சென்றிருந்ததும் இதுவரை அந்த கார்களை திரும்ப ஒப்படைக்காததும் தெரியவந்தது. இதனால் சந்தேகமடைந்த வினிஷ் இதுசம்பந்தமாக ஆரல்வாய்மொழி காவல் நிலையத்தில் வீரலட்சுமணன், சிவா, ஜெகன் ஆகியோர் மீது புகார் தெரிவித்தார். இப்புகாரின் அடிப்படையில் ஆரல்வாய்மொழி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மகேந்திரன் மற்றும் போலீசார் பல பகுதிகளில் தீவிர விசாரணை நடத்தியதுடன் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்தனர். ஜெகன் என்பவர் ஆரல்வாய்மொழி குமாரபுரம் சந்திப்பில் நிற்பதாக ரகசிய தகவல் கிடைத்தது. ஆரல்வாய்மொழி உதவி காவலாய்வாளர் மகேந்திரன் அப்பகுதிக்கு விரைந்து சென்று ஜெகனை பிடித்து ஆரல்வாய்மொழி காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்தார். அவரிடம் தீவிர விசாரணை நடத்தியபோது திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தது. அதாவது பல இடங்களில் இது போன்று சொகுசுக்கார்களை வாடகைக்கு எடுத்து பின்னர் அதனை குறித்த நேரத்தில் திரும்ப ஒப்படைத்து காருரிமையாளர்களிடம் நம்பிக்கை வரும் வகையில் நடந்துவிட்டு பின்னர் அதனை குறைந்த விலைக்கு விற்பனை செய்துள்ளனர் என்பதும் விசாரணையில் தெரியவந்தது. போலீசார் ஜெகனிடமும் தலைமறைவாக உள்ள வீரலட்சுமணன் மற்றும் சிவா ஆகியோரை பிடித்து தீவிர விசாரணை நடத்தினால் இவர்களுக்கு பின்னால் மிகப்பெரிய கும்பல்கள் இருப்பது தெரியவரும் என போலீசார் தெரிவிக்கின்றனர்.